வழிப்பறி சிறுகதை. ஆசிரியர் ஜடாதரன் அவர்கள். பாலு, பாலு! அதிக வயதாகிவிட்டது எனினும் கணீர் என்று வெண்கலமாய் ஒலித்த குரல் எதிர் வீட்டு கிழவரின் குரல் என்று புரிந்து கொள்ள எனக்கு வெகு நேரம் பிடிக்கவில்லை. காரியமில்லாமல் காலை வேளையில் என்னை தேடி வர காரணமில்லையே என்ற நினைப்பில் வீட்டினுள்ளே இருந்து வெளியில் வந்தேன். ஆஃபீஸுக்கு கிளம்பி விட்டாயா அப்பா? இன்னமும் இல்லை தாத்தா, இப்போத்தான் சாப்பிட்டு முடித்தேன். 10 நிமிஷங்களில் கிளம்பி விடுவேன். டவுனிலே இருந்து உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொண்டு வரணுமா? எனக்கு ஒன்றும் வேண்டாம். உன்னிடம்தான் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்று வந்தேன். வித்தியாசமாக நினைத்து கொள்ள மாட்டாயே? நினைத்து கொள்ள மாட்டேன், சொல்லுங்கோ. ஒரு நாளை போல தினமும் ராத்திரி 10 மணிக்குத்தானே நீ வீடு திரும்புகிறாய். என்னதான் ஜோலி இருந்தாலும் 6 மணிக்கெல்லாம் திரும்பி விடப்பா. காலம் கெட்டு கிடக்கிற தினசுல நாம் எதைத்தான் எதிர்பார்க்க கூடாது. இந்த குட்டி மங்களம் வேறு விசாரப்பட்டு கொண்டே கிடக்கிறாள். வயசானவன் நான். நான் சொன்னால் கேட்பாய் என்றுதான் நீ கிளம்புவதற்கு முன்னாலே ஓடி வந்தேன். கிழவரின் அன்பு கோரிக்கை என் உள்ளத்தை தொடத்தான் செய்தது. என்றுமில்லாத வழக்கமாக அவர் சொன்னதும் காரணமில்லாமல் போகாது என்றும் எனக்கு தோன்றியது. சமாச்சாரம் தெரியுமோ இல்லையோ? முந்தா நாள் இன்ஜினியர் வீட்டு திடல்கிட்ட நாம் கோவிந்தையர் பிள்ளையை 2-3 பேராக வளைத்து கொண்டு இருக்கிற பணத்தை எல்லாம் பிடுங்கி கொண்டு போய்விட்டார்களாம். நல்ல வேளையாக ஆசாமிக்கு காயம் அடி ஒன்றுமில்லை. எல்லாம் பகவான் தான் காப்பாற்றினார். இத்தனைக்கும் ராத்திரி 9 மணிதான் இது நடக்கிற போது. நீ இனிமே அகாலத்தில் வராதே அப்பா. யார் செய்த புண்ணியமோ கிழவர் கொள்ளை போன படலத்தை சுருக்கமாகவே சொல்லி முடித்து விட்டார். அவர் சென்றதும் என் சிந்தனை பிடிப்பே இல்லாமல் எதிலெல்லாமோ நழுவி சென்று கொண்டு இருந்தது. நான் ஆஃபீஸுக்கு கிளம்ப ஆயத்தமான பொழுது மங்களம் குறும்பாக சிரித்து கொண்டே வந்து, தாத்தா சொன்னதை நினைவு வைத்து கொள்ளுங்கள் என்றாள். 4 மாதங்களுக்கு முன்புதான் நான் நேரு நகருக்கு குடியேறினேன். நகரத்தில் உள்ள இட நெருக்கடியும் தண்ணீர் பஞ்சமும் சேர்ந்து என்னை நகர சந்தடியிலிருந்து விலகி 14 மைலுக்கு அப்பால் உள்ள இந்த பிரதேசத்துக்கு துரத்திவிட்டன. குரோம்பேட்டை ஸ்டேஷனில் இறங்கி 15 நிமிஷங்கள் நடந்த பிறகு காலனிக்குள் நுழையும் பாதையில் அடித்து போட்டால் கேட்பதற்கு ஆளில்லைதான். கிழவரின் சொற்கள் என் உள்ளத்தில் எதிரொலித்து கொண்டு இருந்தன. ஆகையால் ரயிலில் ஏறி உட்கார்ந்ததும் என் சிந்தனை 2 வருஷங்களுக்கு முந்தைய சம்பவம் ஒன்றில் போய் லயித்தது.
அப்போது நான் சேலம் தபால் ஆபீஸிலே வேலையாக இருந்தேன். என் ஜாகை சற்று ஊருக்கு ஒதுக்குப்புறமான பிரதேசத்தில் இருந்தது. என் மனைவி பிரசவத்துக்காக பிறந்தகம் போயிருந்ததால் ஹோட்டல் ஒன்றில் சாப்பிட்டு கொண்டு அரண்மனையாக கிடந்த வீட்டில் ஏகாங்கியாக வாழ்ந்து வந்தேன். ஒரு நாள் சாப்பிட்டுவிட்டு முற்றத்திலே கட்டிலை இழுத்து போட்டுக்கொண்டு நட்சத்திர கூட்டங்கள் நிறைந்த வானவெளியை ரசித்து கொண்டு இருக்கையில் ஊரோசை அடங்கிவிட்ட நிசப்தத்தில் பல குரல்களின் பயங்கரமான சத்தத்தை கேட்டு திகைத்து எழுந்திருந்தேன். டபடப என்ற வாசல் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. யாரது என்று அதட்டிக்கொண்டே கதவை திறந்தவனுக்கு வாயடைத்து போய் எதிரே நின்ற ஆஜானுபாகுவான கரிய மனித உருவத்தை கண்டு மனம் பேதளித்தது. சாமி, நல்லா இருப்பீங்க, தயவு செய்து ஒளிந்து கொள்ள கொஞ்சம் இடம் கொடுங்கள். பாவி பயலை காட்டி கொடுத்து விடாதீங்க சாமி, உங்க பிள்ளை குட்டிக நல்லா இருக்கணும். என்னை அவன் வாழ்த்துகையில் அடைக்கலத்துக்காக ஏங்கி ஓலமிட்ட அவன் குரலின் தன்மைக்கு என் மனம் இளகியது. ஆகிருதியின் பயங்கரத்துக்கு தக்கவாறு இல்லாமல் அவன் குரலில் தொனித்த வினயம் என்னை ஆட்கொண்டு விட்டது போலும். வேறு ஒன்றும் பேசாத அவனை அறை ஒன்றிலே தள்ளி தாளிட்டேன். பிற்பாடு நடந்ததை உணர்ந்த பிறகுதான் நான் செய்த காரியம் நியாயம்தானா என்று மனதில் ஓயாத உளைச்சல் ஏற்பட்டது. ஏனெனில் எங்கேயோ ஒரு வீட்டிலே கொள்ளை நடந்திருக்கிறது. கையும் களவுமாக ஆசாமியை பிடித்துவிட்ட வீட்டு சொந்தக்காரரின் மண்டையிலே அடித்துவிட்டு ஓடி வந்த திருடன்தான் பத்திரமாக என்னிடம் அடைக்கலம் புகுந்திருந்தான். இரவு முழுவதும் ஜனங்கள் அவனை தேடிக்கொண்டு கிடந்தனர். சிக்கிவிட்டவனை தவற விட்டதில் அவர்களுக்கு ஒரே ஏமாற்றம். எந்த மனநிலையில் இந்த மாதிரி மனமறிந்து குற்றவாளியை மறைத்து வைத்த குற்றத்தை செய்ய முற்பட்டேன் என்று சொல்ல எனக்கு தெரியவில்லை. ஆயினும் என் செய்கைக்காக அவன் உணர்ச்சி பெருக்கிலே தன் நன்றி கடனை தீர்த்து கொள்ள விசும்பி விசும்பி அழுதான். சோகத்திலேயே சுழன்று கொண்டிருக்கும் எண்ணற்ற மனிதர்களின் கதையைப் போல அவன் வாழ்வும் ஒரு சோகக்கதைதான். அவன் துயர கதையை கேட்டபின் அவனுக்கு அபயம் அளித்தது எனக்கு அவ்வளவு பெரிய தவறாகப்படவில்லை. ஏனப்பா, பட்டணத்துக்கு போய் ஏதாவது ஒரு வேலை தேடி பிழைத்து கொள்ளேன் என்று உபதேசம் செய்து அவனை தப்புவித்தேன். மனித தன்மைக்கு முன்பு எந்த முரட்டுத்தனமும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்ற உண்மையை நானே கண்டுபிடித்துவிட்ட ஒரு பிரம்மையைத்தான் அந்த நிகழ்ச்சி எனக்கு அளித்தது. நாளடைவிலே அபயம் அளித்த அந்த சம்பவத்தின் நினைவே என்னுள் தேயத் தொடங்கியது. எழும்பூரில் இறங்கி அலுவலகம் வரும் வரையிலும் என் உள்ளத்தை அந்த பழைய கதை ஸ்வீகரித்து கொண்டு பிரயாணத்தின் அலுப்பை ஒருவாறு மறக்கடித்தது. மாலை அலுவலகம் விட்டதும் சீக்கிரமாக வீட்டுக்கு போக வேண்டும் என்ற நினைப்பு இல்லாமல் போகவில்லை. மனைவியின் பரிதாபகரமான அழகு முகமும் எதிர்வீட்டு கிழவரின் அன்பு கட்டளையும் என் எண்ணத்தை செயலில் காட்ட வலியுறுத்தின. ஆயினும் என் சுபாவம் போகவில்லை.
வழியில் சந்தித்த நண்பன் ஒருவனோடு கூட சினிமா காட்சி ஒன்றை பார்த்துவிட்டு இரவு 10:30 மணிக்குத்தான் தினம் போல எழும்பூரில் வண்டியை பிடித்தேன். குரோம்பேட்டை குரோம்பேட்டை என்று தூக்க கலக்கத்தில் போர்ட்டர் இறங்குபவர்களை அரை கூவி அழைத்தான். நான் மாத்திரம்தான் இறங்கினேன். தனியாக அகாலத்தில் நடக்க ஆரம்பிக்கையில் கிழவர் சொன்னது நினைவு வரவே மனம் சமீபத்தில் பத்திரிகைகளில் வெளிவந்த வழிப்பறி கேசுகளையெல்லாம் கிளறி என்னை பயமுறுத்திற்று. கால்கள் துரிதமாக முன்னேற முயன்றாலும் நடையிலே தடுமாற்றம் ஏற்பட்டது. லயனை ஒட்டிய வெள்ளை பாலம் ஒன்று யாரோ உட்கார்ந்திருப்பது போன்ற பிரம்மையை உண்டு பண்ணி என்னை வெலவெலக்கச் செய்தது. இன்னும் ஒரு ஃபர்லாங்கு நடந்தால் லெவல் கிராசிங் கேட்டை அடைந்து விடலாம். அதன் பிறகு கொஞ்சம் பயம் குறைவு. ஆனால் என் வரையிலும் ஒவ்வொரு வினாடியும் ஒரு யுகமாகவே தோன்றியது. இனம் புரியாத பயத்தில் இதயம் பட் பட் என்று வேகமாக அடித்து கொண்டது. எங்கோ சரளை கற்கள் சரிந்து விழும் ஓசை பலமாக கேட்டது. பக்கவாட்டிலிருந்து மூவர் ஓடி வருவதும் தெரிந்தது. உடல் சிலிர்த்தது. என்னவோ கதற வேண்டும் என்று நினைத்த என் நாக்கு மேல் அன்னத்திலே ஒட்டி கொண்டது. இரண்டு முரட்டு கரங்கள் என் குரல் வளையை பிடித்து நெரித்தன. பயத்தினால் கண்கள் தாமாகவே மூடிக்கொண்டு வெளியே திறந்து பார்க்க தயங்கின. மற்றொரு ஆசாமியின் கரங்கள் கச்சிதமாக என் உடைமை பொருட்களை வழிப்பறி செய்தன. என் மணிப்பர்ஸ், மாமனார் வாங்கி போட்ட கை கடிகாரம், மோதிரம், அழகிய விலை உயர்ந்த பேனா இவைகள் யாவும் என்னை விட்டு பிரிக்கப்பட்டன. எல்லாத்தையும் எடுத்துக்கினியா அண்ண என்ற குரல் ஏதாவது விட்டு போய்விட்டால் என்ன செய்வது என்கின்ற நல்ல எண்ணத்தில் கூட்டாளியை விசாரித்து தெரிந்து கொண்டது. மிஸ்டர், சத்தம் கித்தம் போட்டியோ தொலைச்சிடுவேன் என்று இன்னொருவன் என் உயிருக்கு எச்சரிக்கை விடுவித்தான். கொள்ளை அடிக்கப்பட்டவனை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டியோ என்னமோ, ஒரு ஆசாமி தன் கையிலிருந்த டார்ச்சின் உதவியால் என் முகத்திலே வெளிச்சம் பாய்ச்சினான். திடீரென்று பாய்ந்த வெளிச்சத்தில் கண்கள் கூசி திறந்தன. டக் என்று டார்ச்சும் அவிந்தது. என்னை பலமாக பிடித்திருந்த கரங்கள் பிடியை தளர்த்தின. ஏதோ இனம் புரியாத குழப்பம். ஒன்றுமே சரியாக பிடிபடவில்லை. சற்று தள்ளி அந்த ஆட்கள் சில கணங்கள் ஏதோ தர்க்கித்தனர். மங்கிய நில ஒளியிலே ஆட்களை நிதானம் கண்டு கொள்ள முயன்றேன். பயமடைந்த மனதிலே தெளிவு உண்டாகவில்லை. அதற்குள் ஆட்கள் ஓடிவிட்டனர். சப்தத்தை கேட்டு லெவல் கிராசிங் இரவு காவலாளிகளில் 2 பேர் கையிலே லாந்தருடன் ஓடி வந்து, ஏன் சார் உறக்க ஒரு குரல் கொடுக்கக்கூடாது, சும்மா கம்முன்னு இருந்துட்டீங்களே என்றார்கள். லாந்தருடன் இருந்த ஆளின் காலில் ஏதோ தட்டுப்படவே விளக்கொளியை பெரிது பண்ணி கீழே குனிந்தான்.
வழிப்பறிக்காரர்கள் நின்று பேசிக்கொண்டிருந்த இடத்தில் கூர்ந்து நானும் கவனித்தேன். என் கண்களை என்னாலேயே நம்ப முடியவில்லை. கொள்ளை போன என் சாமான்கள் எல்லாம் அங்கேயே சிதறி கிடந்தன. கொள்ளையடித்தவர்கள் ஒன்றை கூட எடுத்து போகவில்லை. கூட இருந்த ஆட்கள் எல்லாம் கூட வியப்பு எய்தினர். சாமான்களை சேகரம் செய்து கொண்டு துணை கோஷ்டி ஒன்றுடன் வீடு வந்து சேர்ந்தேன். மறுநாள் காலனி முழுவதும் அமளிப்பட்டது. என்னை பார்த்து விசாரிக்க வந்தவர்கள் வற்புறுத்தவே நான் போலீஸுக்கு ஒரு ரிப்போர்ட் எழுதி அனுப்பினேன். நான் ரிப்போர்ட் செய்த ஒரு வாரத்துக்கெல்லாம் பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து என்னை அழைக்க ஆள் வந்திருந்தான். 2 பேரை சந்தேகத்தின் பேரிலே கைது செய்து இருப்பதாயும் அடையாளம் கண்டு சொல்லுவதற்கு வந்து போகும்படியும் இன்ஸ்பெக்டர் பணித்திருந்தார். நான் மிடுக்காகவே சென்றேன். பரிதாபமாக காட்சியளித்த 2 முரட்டு ஆசாமிகளை என் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினான் ஒரு ஜவான். ஒரு கணம் அந்த 2 பேரையும் நிதானித்து பார்த்தேன். ஒருவனிடம் என் பார்வை தீவிரமாக லயித்தது. காரிருளில் மின்னலைப் போல மனதை கவ்வியிருந்த சந்தேகம் நீங்கியது. என் உடைமை பொருட்கள் எல்லாம் என்னிடமே பத்திரமாக இருக்கும்படி வழிப்பறிக்காரர்கள் செய்துவிட்டு போனதன் காரணமும் எனக்கு விளங்கிவிட்டது. அந்த பழைய சேலம் சம்பவம் மீண்டும் என் நினைவுக்கு வந்தது. நீதியையும் தர்மத்தையும் நிலைநிறுத்த குற்றவாளிகளுக்கு தண்டனை அவசியம்தான் என்பதை என் மனதின் ஒரு குரல் என்னுள்ளேயே விவாதிக்கத் தொடங்கியது. என்னை வழிப்பறி அடித்தவன் என்னால் பட்டணம் போய் பிழைத்துக்கொள் என்று உபதேசம் செய்யப்பட்டவன்தான். என் உபதேசம் பாதி நிறைவேறி இருந்தது. பட்டணத்துக்கு வந்தவன் என் உபதேசத்தின்படி நடக்கவில்லை என்று எப்படி சொல்லுவது? இன்ஸ்பெக்டர் பதிலுக்கு காத்திருந்தார். தீர்மானமாக என் சாட்சி குரல் ஒலித்தது. இவர்கள் இல்லை சார், நிச்சயமாக இல்லை. என்னுடைய மனுவிற்காக இவர்களை கைது செய்ய தேவையில்லை. என்னை வழிமறித்தவர்களில் ஆகிருதியே வேறு சார் என்றேன். இன்ஸ்பெக்டரின் முகம் சாம்பியது. அதற்குள்ளாக அந்த சேலம் ஆசாமிய, சார், நான் தான் அன்று உங்களை வழிப்பறி செய்ய வந்தது. விளக்கொளியிலே உங்கள் முகத்தை பார்த்ததும் சேலத்திலே என்னை ஒரு தடவை காப்பாற்றியது தாங்கள்தான் என்பதை தெரிந்து கொண்டேன். ஆகவேதான் தங்கள் பொருளை அங்கேயே போட்டுவிட்டேன். திருடனான என்னை நீங்கள் நல்ல மனதின் காரணமாக இரண்டாவது தடவையும் காப்பாற்ற முயலுகிறீர்கள். தங்கள் சொல்லை காற்றிலே பறக்க விட்டுவிட்ட நான் மகாபாவி. தங்கள் சொல்லை தட்டி மறுபடியும் திருட்டுத் தொழிலை மேற்கொண்ட எனக்கு தகுந்த தண்டனை கிடைக்க வேண்டியதுதான் என்று சொல்லி என் கால்களில் விழுந்து விட்டான். அப்பொழுது என் உள்ளம் அவனை மன்னிக்கத்தான் முற்பட்டது. அதற்காக நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள சட்டம் திருடனுக்கு ஏற்ற தண்டனையை கொடுக்காமல் இருந்துவிடுமா என்ன? அன்பானவர்களே, ஜடாதரன் அவர்கள் எழுதிய வழிப்பறி சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.